இந்து மதங்கிற பேர் rajarajacholan காலத்துல கிடையாதுங்க.
நடிகரா உங்களுடைய பார்வை
இயக்குனர் vetrimaran வந்து இந்து மதன்றது கிடையாது.
என்கிட்ட சொல்ல, அதனால உங்ககிட்ட அதான் அது அதைத்தான் நானும் சொல்லிட்டு இருக்கேன். mgr வந்து ம மலையாளின்னு சொன்னா அடிக்க வர்ற ரசிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
How do you say so?
இந்த படத்தை எப்படி பாக்குறாங்க?
அப்படித்தான் இப்போ இப்போ mgr வந்து ம மலையாளின்னு சொன்னா அடிக்க வர்ற ரசிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க. எங்க ஆளுன்னு சொல்றது அந்த இதெல்லாம் கடந்து வந்தவங்க நம்ம திருப்பி அதுக்கு போகக்கூடாது. எனக்கு தெலுங்கு படம் பிடிக்கும் சார். ஏன்னா எனக்கு யாரும் ப்ரொடியூசர் அட்வான்ஸ் கொடுக்கல தெலுங்கு படத்தில் நடிக்க. இருந்தாலும் தெலுங்கு படம் பிடிக்கும். அந்த மாதிரி நம்ம எடுக்கணும்னு ஆசையாக இருக்கும். அதான் ஆரோக்கியமான போட்டி நிகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அது நிகழ்த்தி காட்டுவதற்கான திறமைகள் தமிழ் திரையுலகில் இருக்கிறது என்பதற்கு ஒரு உன்னத சான்று பொன்னியின் செல்வன் டைரக்டர், பொன்னியின் செல்வர் தயாரிப்பாளர், பொன்னியின் செல்வர் கலைஞர்களே.
சார், இந்த ராஜராஜ சோழனை வந்து இந்து மத மன்னனா சித்தரிக்கிறதா வந்து இயக்குனர் vetrimaran பேசியிருக்காரு. ஒரு கல ஒரு திரைத்துறை சார்ந்த நடிகரா உங்களுடைய பார்வை?
இந்து மதங்கிற பேர் rajarajacholan காலத்தில் கிடையாதுங்க. அப்படி வைணவம்னு இருந்தது, சைவம்னு இருந்தது, சமணம்னு இருந்ததே தவிர அது வெள்ளைக்காரங்க நமக்கு வச்ச பேர். என்ன சொல்றதுன்னு தெரியாம தூத்துக்குடியை தூத்துக்குடின்னு சொன்ன மாதிரி தான் அது.
அப்ப vetrimaran சொன்னது உண்மைதாங்களா சார்? இயக்குனர் vetrimaran சொன்னது உண்மைதானாங்க சார்?
எதுங்க
இயக்குனர் vetrimaran வந்து இந்து மதன்றது கிடையாது, இந்து மதம் இல்லைன்றது நான் எல்லாரும் தமிழர்கள் தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு சார்.
என்கிட்ட சொல்ல, அதனால உங்ககிட்ட என்ன சொன்னார்?
உங்களோட கருத்து சார்?
அதான் அது அதைத்தான் நானும் சொல்லியிருக்கேன். எல்லாரும் எங்களுக்கு மதங்கள் வெவ்வேறு இருந்தது. அதையெல்லாம் எட்டாம் நூற்றாண்டில் ஆதிசங்கரங்கிறவர் சண்மத ஸ்தாபனம்னு பண்றாரு. இதெல்லாம் சரித்திரம். அந்த சரித்திரத்தை இங்கே சொல்லக்கூடாது. ஏன்னா இது சரித்திர புனைவை பற்றி புகழ்ந்து கொண்டிருக்கிறவங்க. இப்ப நம்ம சரித்திரத்தை புனைய வேண்டாம், திரிக்கவும் வேண்டாம், மொழி பிரச்சனைகளை இங்கே கொண்டு வரவும் வேண்டாம். நல்ல கலைஞர்கள், மூணு நடிகர்கள்.
கார்த்திக் சார், லாஸ்டா கார்த்திக் சார், மற்ற மாநில லாஸ்ட் கொஸ்டின் சார், மற்ற மாநில நடிகர்கள் இந்த படத்தை எப்படி பாக்குறாங்க?
வா வா ஒரு நிமிஷம் எப்படி எவ்வளோ எப்படி சொல்லி. How do you say so?
உங்ககிட்ட என்ன சொல்லியிருக்காங்க பொன்னியின் செல்வன் படத்தை பார்த்து?
நாகார்ஜுன சார் கூப்பிட்டாங்க. அவங்க முதல்ல புக்கு படிச்சுட்டாங்களாம்.
யாரு?
படம் சூ நாகார்ஜுன சார், நான் சின்ன வயசுல புக்கு படிச்சிருக்கேன், படம் சூப்பரா இருக்கு அப்படின்னு விஷ் பண்ண, படத்துக்கு முன்னாடி விஷ் பண்ணாரு, படம் பார்த்து விஷ் பண்ணாரு.
ஆ.
இருங்க இருங்க, கொஸ்டின் முடியல. ஒரே.